வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சின்ன ஆனா ரொம்பவே ஆழமான ஒரு தியானத்தை பத்தி பார்க்க போறோம். இது முழுசுமே ஒரே ஒரு உருவகத்தை மையமா வச்சுதான் இருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம் அது. வாங்க அதுக்குள்ள போலாம். இறைவா, நீ நீர், நான் நீர்க்குமிழி. அவ்வளவுதான். இந்த ஒரு வரிதான். இதுதான் இந்த தியானத்தோட மொத்த சாராம்சமே. இதுக்குள்ள எவ்ளோ பெரிய அர்த்தம் ஒளிஞ்சிருக்குன்னு அடுத்த கொஞ்ச நேரத்துல நாம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம்.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது நாமரூபத்தோட மாயை. சிம்பிளா சொல்லணும்னா அந்த நீர்க்குமிழிய பத்தி புரிஞ்சுக்க போறோம். யோசிச்சு பாருங்களேன், நாம எல்லாருமே சீக்கிரம் அழிஞ்சு போற விஷயங்கள் மேலதான் ஒரு ஈர்ப்போட இருப்போம் இல்லையா? இந்த தியானம் நம்மளோட அந்த குணத்தை தான் கொஞ்சம் தட்டி பாக்குது. அப்போ நாமரூபம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். பெயரும் வடிவமும். அதாவது ஒரு பொருளுக்கு தற்காலிகமா கிடைக்கிற அடையாளம், அதோட தோற்றம், இதெல்லாம் தான். இந்த நாமரூபம் தான் ஒரு நீர்க்குமிழிய பார்க்கும்போது ஆஹா, இது ஒரு தனி குமிழி அப்படின்னு நம்மள நினைக்க வைக்குது. இப்போ ஒரு நீர்க்குமிழிய கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. அதுக்கு ஒரு பேர் இருக்கு, குமிழி. அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு, வட்டமா. ஆனா அது அப்படியே இருக்குமா? இல்லவே இல்ல. ஒரு நொடியில தோன்றி மாறிட்டே இருந்து சட்டுன்னு உடைஞ்சு காணாம போயிடும். நாமரூபங்கிற தற்காலிகமான விஷயத்துக்கு இதை விட ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம் இருக்கவே முடியாது.
சரி, இப்போ அந்த தற்காலிகமான குமிழில இருந்து நம்ம கவனத்தை எடுத்து அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூலத்தை பார்க்க போறோம். அதாவது அந்த நிலையான மெய்ப்பொருளை பார்க்க போறோம். சுருக்கமா சொன்னா நாம இப்போ தண்ணிய பார்க்க போறோம்.
இப்ப இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்களேன். ஒரு பக்கம் நீர்க்குமிழி, அதுக்கு ஒரு பேரும் வடிவமும் இருக்கு, ஆனா அது மாறிட்டே இருந்து கடைசியில அழிஞ்சு போகுது. இன்னொரு பக்கம் அந்த நீர், அதுதான் உண்மையான சாரம், அந்த மெய்ப்பொருள். அது எப்போதுமே இருக்கிறது, அது மாறவே மாறாது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் இந்த தத்துவத்தோட இதயமே.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? அழியக்கூடிய அந்த வடிவத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிரந்தரமான மெய்ப்பொருளை பார்க்கணும். நம்ம பார்வைய அந்த குமிழியிலிருந்து அது உருவான நீருக்கு மாத்தணும். இதுதான் விஷயம்.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நம்ம வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும்? நம்மளோட நிலையற்ற உடம்புக்கும் அதுல வர்ற துன்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, ஒரு கவிஞரோட பார்வையிலிருந்து இத பார்க்கலாம். அதாவது இந்த வடிவம் மேல நாம வச்சிருக்கிற பற்று ஏன் நமக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுக்குது?
நம்ம உடம்பும் ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான். இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இல்லாம போகலாம். அப்படி ஒரு நிலையற்ற விஷயத்துக்காக நம்ம ஏன் இவ்ளோ வலியையும் வேதனையையும் துன்பத்தையும் அனுபவிக்கணும்? இது நம்ம எல்லாருக்குமே வர ஒரு கேள்விதானே?
இந்த கேள்விக்கு தாயுமானவர் சுவாமிகள் ரொம்ப உருக்கமா ஒரு பதில் சொல்றாரு. அவர் கேக்குறார், நித்தியமொன்று இல்லாத நீர்க்குமிழி போன்ற உடற்கு இத்தனைதான் துன்பமுண்டோ இறைவா அப்படின்னு. அதாவது நிலை இல்லாத இந்த நீர்க்குமிழி மாதிரி இருக்கிற உடம்புக்காக இவ்ளோ கஷ்டப்படணுமான்னு கேக்குறாரு. பாத்தீங்களா, உடம்போட இந்த நிலையற்ற தன்மைதான் நம்ம துன்பத்துக்கு நேரடி காரணம்னு எவ்வளவு அழகா சொல்றாரு.
சரி, இப்போ தத்துவமெல்லாம் பேசிட்டோம். அடுத்தது என்ன? முக்கியமான பகுதிக்கு வரோம். தியானத்தின் பார்வை. அதாவது இதையெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒரு தியானமா, ஒரு பயிற்சியாக எப்படி மாத்திக்கிறதுன்னு ரொம்ப எளிமையா பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெண்டே ஸ்டெப் ப்ராசஸ் தான். ஸ்டெப் ஒன், முதல்ல நான் ஒரு நீர்க்குமிழிங்கிறத ஒத்துக்கணும். அதாவது என்னோட பேரும் இந்த உடலும் இந்த அடையாளமும் தற்காலிகமானதுன்னு புரிஞ்சுக்கணும். ஸ்டெப் டூ, நம்ம கவனத்தை அந்த நீர்க்குமிழிலிருந்து எடுத்து நாம எந்த நீர்லிருந்து வந்தோமோ அந்த நித்தியமான மெய்ப்பொருள் மேல திருப்பணும். அவ்ளோதான்.
மொத்தத்துல சொல்லப்போனா இந்த பயிற்சியோட நோக்கம் என்னன்னா, நான் இந்த குமிழி அப்படின்னு உங்களை நீங்களே அடையாளப்படுத்திக்கிறத விட்டுட்டு நான் அந்த நீர் அப்படின்னு உங்களை அடையாளப்படுத்திக்க ஆரம்பிக்கிறது தான். அந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் தான் இது.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் நீர்க்குமிழின்னு நினைக்கிறீங்க, எதை நிரந்தரமான நீர்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கான பதில் உங்களுக்குள்ளேயே இருக்கலாம்.